அனைவருக்கும் வணக்கம். பொருளணிகள் பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பொருளணிகள்ல ஏறக்குறைய எல்லா அணியும் பார்த்துட்டோம். உவமை அணியும் உருவக அணியும் தவிர்த்து அந்த இரண்டுமே ரொம்ப முக்கியமான அணிகள் அப்படின்றதுனால அது தனியா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். இந்த உவமை அணி, உவமை அணி என்பது அதை வந்து தாய் அணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பல அணிகளுக்கும் தாய் போல இருப்பது, இதிலிருந்து பல அணிகள் கிளைக்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம தொல்காப்பியர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் வந்து அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லி தனியா பேசல அப்படின்னாலும் உவமவியல் அப்படின்ற பகுதியில உவமைகள் பத்தி பேசுறாரு. அவர் உவமை என்பதை உள்ளுறை உவமம், ஏனை உவமம் அப்படின்னு சொல்லி இரண்டாக பகுக்கிறார். அவர் சொல்லக்கூடிய அந்த ஏனை உவமம் தான் பொதுவா உவமம் உவமை அப்படின்ற வகைமைக்குள்ள வரக்கூடியதா இருக்கு. அதை பத்தி மட்டும்தான் தொல்காப்பியர் பேசியிருக்காரு அப்படின்றது இங்கு குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கிறது. இப்ப இந்த உவமை அணி பற்றி நம்ம பார்க்க போறோம். உவமை அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒன்றை போல இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன்னோடு ஒண்ணு ஒப்பிட்டு ஒரு ஒரு விஷயத்த உயர்த்தி சொல்வதற்கு அல்லது ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுவதற்கு அதோடு ஒத்த ஒரு பொருளை உவம உவமானமாக்கி அது அங்க வந்து பொருத்தி சொல்வது, அதுதான் வந்து உவமை அணி அப்படின்னு சொல்லி சொல்றோம். உவம அணி அப்படின்னு சொல்றோம். அப்படி இப்ப உவம அணினா என்ன? பண்பும் தொழிலும் பயனும் என்றிவற்றின் ஒன்றும் பலவும் பொருளோடு பொருள் புணர்ந்து ஒப்புமை தோன்ற செப்புவது உவமை. உவமை என்பது என்ன? ஒன்றோடு ஒன் ஒன்றும் பலவும் பொருளோடு பொருள் புணர்ந்து, ஒரு பொருளோடு ஒரு பொருள், அது ஒன்றோடு ஒன்றாகவும் இருக்கலாம், இல்ல பலவோடு புணர்வதாகவும் இருக்கலாம். அப்படி புணர்ந்து ஒப்புமை தோன்ற செப்புவது உவமை. அவை அவை இரண்டிற்குமான ஒப்புமை தோன்ற சொல்வது அதுதான் வந்து உவமை அப்படின்னு சொல்றாங்க. அது பண்பு, தொழில், பயன் இந்த மூன்றின் அடிப்படையில் வரக்கூடியதாய் இருக்கும். அப்ப ஒப்புமை தோன்ற செப்புவது என்ன அணி அப்படின்னு கேட்டா நமக்கு உடனே நமக்கு நினைவுல வர முடியும், அது உவம அணி அப்படின்றது. இந்த அணியை வந்து நம்ம அது பண்பு அடிப்படையில், தொழில் அடிப்படையில், பயன் அடிப்படையில் வருது அப்படின்னு சொல்லும்பொழுது, இப்ப பண்பு அடிப்படையில் அப்படின்னு சொல்லும்போது செவ்வான் அன்ன முகம், இங்கு நிறம் என்ற பண்பை உணர்த்துகிறது. இதுவே நிறம் தான் இல்லை, வடிவத்தையும் அடிப்படையா வைக்கலாம். வட் வட்ட நி நிலவண்ண வட்ட முகம் அப்படின்னு சொல்றோம்னா நிலவை போன்ற வட்டமான முகம். இப்ப இந்த நிலவை போன்ற முகம் அப்படின்னு சொல்லும்போது இரண்டு இதுலையுமே சொல்ல முடியும். ஆஹ் வண்ணத்திலையும் சொல்ல முடியும், வடிவத்திலையும் சொல்ல முடியும். அது ஒரு பண்பு. நிலவின் அந்த நிறத்தையுடையவள் அப்படின்ற பொருளையும் சொல்லலாம், நிலவை போன்ற அந்த வட்ட நிறமா வட்ட வடிவான முகத்தை உடையவள்ன்ற பொருளையும் சொல்லலாம். அப்படி ஆஹ் இன்னொரு வகையில ஒளி வீசக்கூடிய அப்படின்னு சொல்லும்போது அங்க தொழில் சார்ந்தும் தொழில் அடிப்படையிலான உவமையாகவும் சொல்லலாம். சரி, இப்ப தொழில் அடிப்படையிலான உவமை அப்படின்னா தொழில்னா ஒரு வினை, வினை அடிப்படையில் வரக்கூடியது. புலி போல பாய்ந்தான், புலி வந்து எப்படி பாய்ந்து வருமோ அதே போல வேகமாக பாய்ந்து வந்தான். அவனுடைய வீரத்தை, அவன் அந்த வேகமாக செயல்படக்கூடிய அந்த தன்மையை சொல்வதற்காக, அந்த தொழிலை சொல்வதற்காக இங்க வந்து உவமைப்படுத்தப்படுகிறது. அடுத்து பயன் உவமை. பயன் உவமை என்பது ஆஹ் ஒன்றால் நிகழ்ந்த பயனை பற்றி சொல்லக்கூடியது. மாரி போல வழங்கினான், மாரியை போல மழையை போல பிறருக்கு தந்துதவினான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இப்படி உவமை அணி வரும். உவமை அணியோட உறுப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா உவமானம், உவமேயம், அதுக்கப்புறம் உவம உருபு, பொதுத்தன்மை. இந்த மூன்றுமே வந்து ஒரு உவமை உவமை அணியில் இருக்கக்கூடியது. உவமானம் என்பது என்ன? ஆஹ் ஒரு ஒரு விஷயத்துக்கு சொல்லப்படக்கூடிய உவமை, உவமிக்கக்கூடிய அந்த பொருள். உவமேயம் என்பது அந்த ஆஹ் எந்த பொருளை, எந்த முதற் பொருளை சொல்றாங்களோ அது. அதற்கப்புறம் ஆஹ் உவம உருபு என்பது அதற்கு இடையில் வரக்கூடிய உருபு, இந்த போல, அண்ண, இந்த மாதிரியான உருபுகள் வருதுல்ல, அந்த உருபு. பொதுத்தன்மை என்பது இரண்டு, இப்போ உவமிக்கப்படக்கூடிய பொருள், உவம உவமையாகக்கூடிய பொருள், இரண்டிற்கும் இடையில் இருக்கக்கூடிய பொதுத்தன்மை. இவற்றை இவை எல்லாமே வந்து ஒரு உவமை அணியின் உவம அணியின் அடிப்படை பண்புகள் அப்படின்றத பார்க்கிறோம். இந்த உவமையானது உவம அணியானது இருபத்தி நான்கு வகைகளாக வருகிறது. விரியே, தொகையே, இதர விதரம், உரை பெரு சமுச்சயம், உண்மை, மறுபொருள், புகழ்தல், நிந்தை, நியமம், அநியமம், ஐயம், தெரிதரு தோற்றம், மன்னிக்கணும் தெரிதரு தேற்றம், இன்சொல், எய்திய விபரீதம், இயம்புதல் வேட்கை, பலபொருள் வி பலபொருள் விகாரம், மோகம், அபூதம், பலவையின் போலி, ஒருவையின் போலி, கூடா உவமை, பொது நீங்கு உவமை, மாலை என்னும் பாலது ஆகும். விரியிலிருந்து மாலை வரைக்கும் இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு வகைகளை உள்ளடக்கியதாய் இந்த உவமை அணி இருக்கு அப்படின்றத பாக்குறோம். விரி உவமை என்பது ஒரு உவம உருபு வந்து அது விரிந்து விரி விரித்து சொல்லப்படுவது. தொகை உவமை என்பது அந்த உவம உருபு தொக்கி வரக்கூடியது, போ உருபு வந்து தொக்கி வரக்கூடியதா இருப்பது. அடுத்து இதர விதர உவமை அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பொருள் வந்து ஒரு நேரம் உவமையா இருக்கும், அதே வரி ஒரு ஒரு வரியிலேயே ஒரு செய்யுள்ளையே ஒரு பொருள் ஒரு நேரம் உவமையா இருக்கும், அடுத்த நேரம் அந்த உவமை வந்து பொருளாக மாறும், அப்படி வரக்கூடியது. இப்ப கழிக்கும் கயல் போலும் கண்களும் கண் போல் கலிக்கும் கயலும் நீ கான் அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணு கயல் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி முதல் முதல் வார்த்தை இருக்கு. அடுத்து கயல் மீன் வந்து கண் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி உவமை ஒரே இடத்தில் ஒரே செய்யுளில் ஓரிடத்தில் உவமை உருவக உவமை உவமிக்கப்படும் பொருளாகவும் இன்னொரு இடத்தில் உவமிக்கப்படும் பொருள் உவமையாகவும் வருவது, அதுதான் வந்து இதர விதரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து சமுச்சயம். சமுச்சயம் அப்படின்றது ஒன்றை ஒப்பது இதனே அன்றி இன்னொன்றாகும். அதாவது ஒரு விஷயத்த இது ஒக்கும், இது இது இதுக்கு உவமை, ஆனா இதுதான் உவமைன்னு இல்லை, இன்னொன்னு சொல்லி இதுவும் உவமை, இதுக்கு இது ஒத்தது அப்படின்றத மறுத்து இன்னொன்னு ஒத்தது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதுதான் அஹ் இப்போ வந்து மன்னன் வந்து மாரி போல வழங்குகிறான், அவன் மாரி போல வழங்குகிறான், மாரி போல் தான் வழங்குகிறான் இல்ல, அவன் வந்து பாரியை போல வழங்குகிறான் அப்படின்னு சொல்லி ஒன்றை சொல்லி இன்னொன்று சொல்வது. அடுத்து உண்மை உவமை, ஒரு விஷயத்தை கூறி அதை மறுத்து அந்த பொருளையே கொண்டு வந்து முடிக்கிறது. இப்போ அவளுடைய கண்கள் மீன் போல கண்கள், மீன் போல அல்ல அவை கண்கள் தான் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா மீன் மாதிரி கண் இருக்கு, இல்ல இல்ல மீன் மாதிரி எல்லாம் இல்ல, அவளோட கண் கண் மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறது. ஒரு உவமை சொல்லிட்டு அப்புறமா இல்ல அது அந்த பொருள் தான் அது அப்படின்னு சொல்லி முடிக்கக்கூடியது உண்மை உவமை. மறுபொருள் உவமை, ஒரு பொருளை ஒன்றால் ஒப்பித்து விட்டு இல்ல இல்ல அது இல்ல இன்னொரு உவமை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. ஒரு உவமையால் சொல்லிட்டு அப்புறம் இல்ல இல்ல அந்த உவமை இல்ல இன்னொரு உவமை அப்படின்னு சொல்லி மறுத்து இன்னொரு உவமத்தை அங்கு வந்து சொல்வது. புகழ்தல், நிந்தை, இதெல்லாம் நமக்கே தெரியும். புகழ்ந்து உவமிக்கக்கூடியது, அதே மாதிரி பழித்து உவமிக்கக்கூடியது நிந்தை அப்படின்றது. அதுக்கப்புறம் நியமம் அப்படின்னா இதுக்கு இதுதான் உவமை, இது இதை தாண்டி எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி உறுதியாக சொல்லக்கூடியது அணி அநியமம் அப்படின்றது அப்படியே நியம உவமைக்கு மறுதலையானது. ஐய உவமை, இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோ அப்படின்ற ஐயத்தோடு சொல்லக்கூடியது. நம்ம ஆய் கொல்லோ அணங்கு கொல்லோ ஆய்மகள் கொ ஆய்மயில் கொல்லோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. இவ இது ஒரு பொண்ணு அழகா இருக்கா, அவளை பார்த்துட்டு இவ வந்து அணங்கா இருப்பாளோ, இல்ல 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 இவ அணங்கா இருக்க முடியாது, இவ மயிலா இருப்பாளோ அப்படின்னு சொல்லி ஐயம் தோன்ற வரக்கூடியது. இப்போ சிலப்பதிகாரம் எடுத்துட்டோம்னா கண்ணகி வந்து கோபமா அந்த வருவ வரத வந்து பார்த்துட்டு அந்த வாயில் காவலன் மன்னன்ட்ட போய் சொல்லுவான். இப்போ மன்னன்ட்ட போய் கண்ணகியோட வரவை அவன் சொல்லும் பொழுது வரிசையா சொல்லுவான், அவ வந்து காளி மாதிரி இருக்கா, ஆனா காளியும் இல்ல, அவ வந்து கொற்றவை மாதிரி இருக்கா, ஆனா கொற்றவையும் இல்ல, சக்தி மாதிரி இருக்கா, ஆனா சக்தி இல்ல, அப்படியே வரிசையா சொல்லுவான் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா. அஹ் இதுவும் இல்ல, இது மாதிரி இருக்கா, ஆனா இதுவும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயத்தோடு சொல்வது அதுதான். அடுத்து தெரிதரு தோ தேற்றம். தேற்றம் அப்படின்றது உறுதி பொருள். ஐயத்தை சொல்லி ஆனா அந்த ஐயத்திலிருந்து துணிந்து விட்டேன் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்பட சொல்றது, அதுதான் வந்து தெரிதரு தேற்றம் என்பது. இன்சொல் அப்படின்றது, இன்சொல் அப்படின்னா இனிய சொல்ன்ற பொருள்ல இங்க இல்ல, இங்க சொல்லக்கூடியது ஒரு இல்லாத ஒன்றை உவமிப்பது, இல்லாத ஒன்றை உவமிப்பது, உவமிக்கப்படும், ஆமா இல்லாத ஒன்றை உவமிப்பது. அடுத்து விபரீத அஹ் விபரீத உவமை அப்படின்னு சொல்றது எப்படி அப்படின்னா, காலம் காலமா ஒரு பொருளுக்கு இன்னொரு பொருளை உவமையாய் சொல்லிட்டே வர்றது இருக்கும், அதை வந்து மாற்றி வேறொரு பொருளாய் சொல்வது, அதுதான் வந்து ஆஹ் விபரீதம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இயம்புதல் வேட்கை, அஹ் நேரடியா உவமிக்காம இதை இதாக சொல்ல நான் விரும்புகிறேன், நான் கருதுகிறேன், அந்த மாதிரி சொல்றது. இப்போ வந்து ஒரு பெண் இருக்கா, அவளுடைய பெண் வந்து அவளுடைய புருவம் வந்து வில் மாதிரி இருக்கு, அவ அதை வந்து நேரடியா வில் போன்ற உருவங்கள் அப்படின்னு சொ புருவங்கள்னு சொல்லலாம். அப்படி இல்லாம அஹ் அவளுடைய புருவத்தை வந்து நான் வில்லை போன்றது என்று சொல்ல விரும்புகிறேன் என்று அந்த வே வேட்கையை இயம்புதல் வேட்கை, சொல்ல விரும்பக்கூடிய அந்த வேட்கையை வெளிப்படுத்துதல். அடுத்து பல பொருள். பல பொருள் அப்படின்றது ஒன்றுக்கு பல உவமைகளை சொல்வது, அதுதான் வந்து பல பொருள். விகாரம் என்பது அஹ் விகாரப்படுத்தி உவமிக்கக்கூடியது. மோகம் என்பது விருப்பத்தை அஹ் விருப்பத்தை வந்து உவமித்து சொல்வது, தன் ஒரு விருப்பத்தால் உருவாகக்கூடியது, அதுவும் குறிப்பா காதல் மயக்கத்தால் உருவாகக்கூடிய உவமை அப்படின்னு சொல்லலாம். அபூத உவமை அப்படின்றது முன்னாடி இல்லாத, காலம் காலமா இல்லாத ஒன்றால் உவமிக்கக்கூடியது. இதை இதையும் வந்து இல்பொருள் உவமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் ஆஹ் மன்னிக்கணும், இன்சொல் உவமை அப்படின்றது ஒரு விஷயத்தோட சிறப்பை சொல்லி அது இவ்வளோ சிறப்பானது, ஆனாலும் இப்ப அது சிறந்ததா இல்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறது. இந்த அபூத உவமை தான் இல்பொருள் உவமைன்னு சொல்லலாம், இல்லாத பொருளை உவமிப்பது. அடுத்து பலவயிர் போலி, அதாவது ஒரு தொடர்ல பல உவமைகள் வந்தது அப்படின்னா அந்த பல உவமைகளுக்கு பல அஹ், உவம உருவுகளை கொண்டு வரக்கூடியது. இப்ப கண்ணை பத்தி உவமிக்கிறாங்க. கண்ணை பத்தி உவமிக்கும் பொழுது அது மீன் போல இருந்தது, கயல் போல இருந்தது, வில் போல இருந்தது, கூரியரா இருந்தது, அம்பு போல இருந்தது, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்காங்க வரிசையா அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு இடத்திலும் போல அப்படின்னு பயன்படுத்துறது பலவயிர் போலி. அதற்கு மாறாக ஓரிடத்தில் மட்டும் போல என்பதை பயன்படுத்துறாங்க. இப்ப முகத்தை வர்ணிக்கும் பொழுது மலர், வான், நிலவு, ஒளி, இது இவற்றை போன்ற முகம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரிடத்தில் இறுதியில் மட்டும் அந்த உவம உருவை பயன்படுத்தக்கூடியது. அத வந்து ஒருவையின் போலி. கூடா உவமை என்பது ஒன்றிற்கு ஒத்து வராத ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியது. இப்ப ரொம்ப குளிர்ச்சியான ஒரு விஷயத்தை பேசும் பொழுது அதை வந்து தன்மையை பத்தி பேசும்போது அங்க கொண்டு வந்து சூரியனை போன்று குளிர்ந்ததா இருந்தது அப்படின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அப்படி கூடா உவமை என்பது அப்படி மாறி வரக்கூடியது. பொது நீங்கு உவமை அப்படின்றது தனக்கு தானே உவமையாக ஆகக்கூடியது, வேற எதுவும் இதுக்கு உவமை இல்லை, இதுக்கு இதுதான் உவமை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. மாலை உவமை என்பது என்ன அப்படின்னா மாலை போல நிறைய உவமைகளை அடுக்கி மாலை போல தொடுத்து வை வைக்கக்கூடியது. அது ஒரு தொடர்ச்சியுடையதா இருக்கும். ஒன்று அதற்கடுத்து அதோட தொடர்ச்சி அதோட தொடர்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு மாலை போல வரக்கூடிய உவமை, அதுதான் வந்து மாலை உவமை என உவமைகள் இருபத்தி நான்கு வகைப்படுகிறது அப்படின்றத பாக்குறோம். இந்த உவமைகளானது பிற அணிகளோடு கூடி வர எந்தெந்த அணிகளோடெல்லாம் கூடி வரலாம் அப்படின்னா அற்புத அணியோடு, சிலேடை அணியோடு, அதிசய அணி, விரோத அணி, ஒப்புமை கூட்ட அணி, தற்குறிப்பேற்ற அணி, விளக்கு அணி, ஏது அணி, இந்த அணிகளோடு உவமை அணி கூடி வரும் அப்படின்றத பாக்குறோம்.
இந்த உவமையானது மிகுதலும் குறைதலும் தாழ்தலும் உயர்தலும் பால் மாறுபடுதலும் பாகுபாடு உடையது. இந்த உவமிக்கும் பொழுது என்னென்ன பாகுபாடுகள் உருவாகும்? ஒன்றை வந்து உய் மிகு மிகைப்படு மிகுதியாக சொல்லலாம், இல்ல ஒன்றை குறைவாக சொல்லலாம், இல்ல ஒன்றை வந்து தாழ்த்தி ஒன்னு உவமிக்கப்படக்கூடிய பொருள்ல இருந்து உவமையை தாழ்த்தி சொல்லலாம், உயர்த்தி சொல்லலாம். பால் மாறுபாடு, ஆண்பாலுக்குரிய ஒன்றை பெண்பாலுக்குரியதாகவோ அல்லது ஒன்றின் பாலுக்குரியதை பலர் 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 பாலுக்குரியதாகவோ பலவின் பாலுக்குரியதாகவோ அந்த மாதிரி மாற்றி பால் மாறுபாடோடு வரலாம். இப்படியெல்லாம் உவமைக்கப்படும் பொழுது பாகுபாடுகள் வரும் அப்படின்றத பார்க்கிறோம். இறுதியா உவம உருபுகள். உவமை அப்படின்னு சொல்லும் பொழுதே அங்கு ஒரு உவமை உருபு வரும். இந்த உருபு வெளிப்படையாக வரும் பொழுது அது உவமையாக இருக்கிறது. அதுவே வந்து வெளிப்படையாய் வராம வராத போது அது உவமை தொகை தொகையாகி போகிறது அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப அந்த உருபுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் ஆஹ் முப்பத்தி ஐந்து உருபுகள் இருக்கு. போல, மான, புரைய, பொருவ, நேர, கடுப்ப, நிகர, நிகர்ப்ப, ஏற, ஏய, மலைய, இயைய, ஒப்ப, எள்ள, உரள, ஏற்ப, அன்ன, அனைய, அமர, ஆங்க, என்ன, இகல, விழைய, எதிர, துணை, தூ தூக்காண்டாங்கு, மிகு, தகை, வீழ, இணைய, சிவன், கேள், அற்று, செத்தொடு பிறவும் நவைதீர் பான்மை உவமை சொல்லை. இவையெல்லாம் வந்து உவம உவமை சொல். உவமை சொல் அப்படின்னா உவம உருபுகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவ இவை மட்டும்தானா அப்படின்னா முப்பத்தஞ்சு வகை சொன்னாலும் இவை போன்ற பிறவும் உண்டு அப்படின்றத சொல்றாங்க. அதான் பிறவும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் மானை போன்ற ஆஹ் பெண் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி வந்து மா நிலவண்ண முகம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய இந்த இந்த உருபுகள் எல்லாமே வந்து பொருத்தி வரக்கூடியதாய் உவமைகள் வருது அப்படின்றது பார்க்குறோம். அப்போ உவமை அப்படின்னா இந்த விஷயங்கள் தான் இருக்கு. உவமைனா என்னன்னு சொல்லியிருக்காங்க, உவம உருபுகள் சொல்லியிருக்காங்க, உவமையின் வகைகளை பார்த்தோம். இது எல்லாமே வந்து உவமைக்கு அடிப்படையான விஷயங்கள். இப்போ உவம அணி அப்படின்னா என்னன்றது உங்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். அடுத்த காணொலியில உருவகம் பத்தி பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.